என்னப்பா பிஞ்சு காயெல்லாம் அறுத்து போட்டுக்கிற நீ?
நான் சொல்றது ஈஸி தான், மரத்துல ஏறி பாரு தெரியும்.
நான்லாம் சின்ன வயசு எவ்வளோ மரம் ஏறிக்கிறேன், தம்மா துண்டு மரம் ஏறதுக்கு இப்படி அழட்டிக்கிறியா?
நோ, இதுவா தமா தூரம் மரம்? எவ்வளவு பெரிய மரம் இது?
நேத்த சொல்றதா போ. ஏ கஜா, ஏ கஜா,
அறுத்துட்டாங்களா? அறுத்துட்டாங்களா?
ஏய் என்ன சேரத்து நோடியார?
அவங்க இளநீர் அறுத்து போட்டா இது மேல என்ன கேட்சி பிடிச்சிடலான்னு.
ஏக்கா இங்க பாரு, புள்ள அறுத்து போட்டேன், நான் கேட்ச் போச்சலான்னு சொல்ற.
இவ்வளோ இளநீர் இந்த மரத்துலயா?
ஏய் பிஞ்சு காயம் அறுத்து போட்டுக்கிறான், நீ என்னடி பண்றது?
பிஞ்சு காயா? ஏப்பா என்ன இப்படிலாம் பண்ற?
ஏமா இருக்கிறது அதான், வேற எந்த காயா இருக்கு எனக்கு கூப்பிட்டீங்க?
ஆஹா, நீ வேலைக்கு ஆக மாட்ட. ஒழுங்கா பிஞ்சு காயில அறுத்ததுக்குள்ள காசு கொடுத்துட்டு போ.
காசு கொடுத்துட்டு போவா? ஏமா மரம் ஏறதுக்கு காசு கொடுமா?
டேய் என்ன எங்களை பார்த்தா இல்ஷாய் மத்ததா? பிஞ்சு காயம் அறுத்து போட்டு நஷ்டம் பட்டு நீ.
யோ ரொம்ப அநியாயம் பண்றியா நீங்களா? நாயா இது மரம் என்னையா?
இங்க பார், உனக்கு கூலி எவ்வளோ?
500 ரூபாய்.
இந்த ஒரு இளநீரோட விலை 50 ரூபாய். கூட்டி கழிச்சு பார்த்தா 30 இளநீர் இருக்குது.
அதுக்கு நான் என்றமா நீ?
இந்த இளநீர்ல நீ ஏத்துக்கினே, எனக்கு 1000 ரூபாய் காசு கொடுத்துட்டு போ.
எனக்கு நேரத்துக்கு இந்த இளநீர் ஒழுங்கா கூலி கொடுமா.
டேய் நீ ஏன் இந்த இளநீர் வேணான்ற? நான் எப்படா வைக்க முடியும்?
ஏம்பா நீங்க யாருக்கு சொன்னீங்க அர்த்தம், நான்ப்பா பேசுறேன். நீ
அரக சொன்ன அத்தனாக்கா நீ சொல்ல முடியாது சின்ன இளநீர்.
சின்ன இளநீர்னு யாருக்கா வந்தா காசு கொடுத்துருப்ப நீ?
அது எப்படி அறக்காம காசு தர முடியும்?
அதனால தான் அர்த்தம், காசு கொடுமா நீ.
டேய் கண்ணா, இங்க என்னடா பண்ற? நாலா தெரு நாகமக்கா உன்னை கேட்டுக்கினே இருந்துச்சுடா, இங்க என்ன பண்ற?
டேய் இளநீர் வெட்டுதா காசு கொடுனா கொடுக்க மாட்டேங்கிறாதுங்க.
என்னடா பிஞ்சு இளநீரா வெட்டி வச்சுக்கிற?
கேட்டுக்கோ, உன் கூட்டாளே பிஞ்சு இளநீர்ன்றாப்ல.
டேய் அவங்க வெட்ட சொன்னாங்க வெட்டினண்டா.
இருந்தாலும் உனக்கு அறிவு இல்ல, பிஞ்சு இளநீர் வெட்டணுன்ட்ட.
நல்லா பெரிய காயா வேண்டித்ரா, சின்ன தவள தவள காயிலே வெட்டிட்டு இருக்கிறியடா.
இவன் ஒருத்தன் நேரங்களை தெரியாம. டேய் போடா நீ.
சரி போ, நாகமக்கா கூப்பிட்டு பாரு உன்னை.
ஏமா 500 ரூபாய் வேணாம், ஒரு 300 ரூபாய் கொடுமா.
நீ குடுத்துட்டு போனா உன்னை விடுவோம், இல்ல அந்த கயித்துல உன்னை தென்னை மரத்துல கட்டி போட்டுருவோம்.
என்ன கட்டி போட்டுருவீங்களா? நான் எவ்வளவு பேர் ஆள் தெரியுமா?
டேய் என்ன நிக்கலா பேசுற? இளநீர் திங்கிற ஒழுங்கா போயிடு.
மூஞ்சில பறைய இதுங்களுக்கு வேலை வாங்கிட்டு காசு கொடுக்காம பண்ணுங்க. இருங்க, உன்ன நாளைக்கு கூப்பிடுங்களா? அப்ப வச்சுக்கிறேன்.
போ போ, பிஞ்சு இளநீரை வெட்டுற.
யோ நீங்க தான் ஏன் வெட்ட சொன்னீங்க, திரும்ப திரும்ப பிஞ்சு இளநீர் சொல்லுவீங்க.
ஏய் என்ன சேர் பறக்கும்.
வா வாய பாரு, வண்ணாப்பட்டி இருக்குது, நம்மளுக்கு எதுக்கு வம்பு, நம்ம போயிடுவோம்.
இப்ப என்னடி பண்றது இந்த இளநீரை?
இரு, மரம் ஏனதுக்கு காசு எல்லாம் அமிச்சாச்சு, யாருன்னா மாட்டுவாங்க இரு.
அப்புறம் எப்படிப்பா இருக்குது நம்ம தொகுதியெல்லாம்?
பாருங்க எப்படி இருக்குது நம்ம குண்ட குடும்பம்.
அட அடுத்த ஆட்சி நம்ம ஆட்சி தான், அதில் பண்ணிடுவோம்.
நோ வணக்கண்ணா, எப்படின்னாக்குற?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கியா? உன் பொண்டாட்டி ராட்சசி ராட்சசி நீவிய, அது நல்லா இருக்கா?
யோ
ஐயோ வணக்கம் வணக்கம்மா. அது ஒன்றும் இல்லைம்மா, ராட்சசி படம் வந்ததுல அதை பாத்தியா நல்லா இருக்கான்னு கேட்டம்மா.
சரி, இளநீர் சாப்பிடுறீங்களா?
இளநீராம்மா?
நோ சாப்பிடணும்னா
அடிக்கிற வெயிலுக்கு சாப்பிடுங்க, நல்லாதான் இருக்கும்.
நம்ம மரத்துக்காயா? அந்த சேரையாம்மா நீ கையில வச்சிருக்க, தூக்கி இப்படி போடுமா.
சேர் தானே, இதோ போட்டுடுறேன்.
ஏய் என்னடி இப்படி தூக்கி போடுற?
அண்ணன் தான் போட சொன்னாரு, அதனால தான் போட்டேன்.
நல்லா போட்ட சேர் கொஞ்சம் போய் கிடக்குதுடி.
அண்ணன் தான் போட சொன்னாரு, அவரு வாங்கி தர போறாரு.
ஆமால அண்ணன் தான் போட சொன்னாரு. அண்ணா நீங்க தானே போட சொன்னீங்க.
எப்பா தம்பி, நான் சேரை உட்கார போட சொன்னம்பா, உடைக்க போட சொல்ல.
நீ சொன்னதப்பா அவங்க செஞ்சாங்க.
டேய் நீ வேற கம்முன்னு கடுப்பேத்தாத.
அடுத்த எலெக்ஷன்ல நீ வின் பண்ணுமா வேணாமாண்ணா?
டேய் வின் பண்ணணும்டா, அதுக்காக தான்டா ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்ப நான் அந்த சேருக்கு நீ தான் காசு கொடுக்கணும், இல்லை 2 ஓட்டு போயிடும்.
அண்ணா இளநீர் போட்டுமா?
ஏம்மா தாயா, நீ எதுவும் போடாத. இந்த சேருக்கு எவ்வளவு காசு மோத அதை சொல்லு.
உன்கிட்ட என்னண்ணா கேக்குறது, 800 ரூபாண்ணே.
ஏய் என்னடி அண்ணன் கிட்ட போய் அதிகமா கேக்குற?
தம்பி ரொம்ப நியாயஸ்தனா இருக்காரு. சரி நீயே சொல்லுப்பா, எவ்வளோப்பா சேரு?
799 ரூபாண்ணா, ஒரு ரூபாய் டிஸ்கவுண்ட்.
799 ரூபா. இந்த சேரு, இந்த சேரு, இந்த சேரு, இந்த சேர்.
என்னடி இந்த உதவ ஒதிக்கிறாரு?
அண்ணன் சார் அவர் எப்படியும் உடைக்கிற விட.
கோவப்படாத கோவப்படாத, 2 ஓட்டு.
டேய் இந்திக்காரன் பிளாட்ஃபார்ம்ல போட்டு விற்பான 200 ரூபா தான்டா அந்த சேரோட மதிப்பு. மனசாட்சி இல்லாத 800 ரூபாந்துங்கடாதுங்க.
பரவாயில்ல விடு, 2 ஓட்டு.
அண்ணா ஜிபே பண்ணிடுறீங்களா கேஷாக கொடுத்துறீங்களாண்ணா?
அண்ணன் டென்ஷனா இருக்கிறாரு, 2 இளநீர் கொடுத்துட்டு காசு வாங்கிக்கலாம் அதுக்கும்.
இதுவும் கரெக்ட் தான். அப்போ ரவுண்ட் 1000 ரூபா குத்துண்ணா.
எது ஒரு இளநீ 100 ரூபாவா? எனக்கு இளநீலாம் வேணாம், இந்தாங்க காசை பிடிங்க.
குடிய காசை.
நல்ல குடும்பம், நல்ல புருஷன்பா, நல்ல பொண்டாட்டி. நான் வரேன். டேய் இந்த சேரை தூக்குடா.
நோ மிச்சம் ஒரு ரூபா விட்டு போறேண்ணா.
எப்பா தம்பி, நான் 800 ரூபாவே உண்டியில போட்டு போற மாதிரி தான் போறேன். அந்த 1 ரூபா வச்சு நான் கோட்டையை கட்ட போறேன். அது இருக்காருல விநாயகர், அவருக்கு காணிக்கையா உண்டியில போடு.
விநாயகரே ஒரு ரூபாய் சில்லற இல்லை, அப்புறம் உனக்கு ஒரு வாழைப்பழம் வைக்கிறேன்.
யோ இந்த இளநீர்ல என்ன பண்ணலாம் இப்போ?
தூக்குடி, அதுக்கு ஒரு பிளான் பண்ணலாம்.